வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
குண்டாந்தடியால் தாக்கிய போதும்,
குண்டாந்தடியால் தாக்கிய போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
கொள்கை வெல்லும் என்றீரே,
கொள்கை வெல்லும் என்றீரே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஏறி வரதுக்கு சாமர்த்தியம் உள்ளவங்க வாங்க, நாங்க வேணாங்களா? வாங்க, ரெண்டு பேர் வாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மக்கள் தோழர் எம்.கே. விற்கு,
மக்கள் தோழர் எம்.கே. விற்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மக்கள் தோழர் எம்.கே.வின்,
மக்கள் தோழர் எம்.கே.வின்
வழியில் நின்று, வழியில் நின்று,
வழியில் நின்று, வழியில் நின்று
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
தொழிலாளர் நலன்களை,
தொழிலாளர் நலன்களை,
விவசாயிகளின் உரிமைகளை,
விவசாயிகளின் உரிமைகளை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
தோழர் எம்.கே.வின் கொள்கை ஏந்தி,
தோழர் எம்.கே.வின் கொள்கை ஏந்தி,
தோழர் எம்.கே.வின் கொள்கை ஏந்தி,
தோழர் எம்.கே.வின் கொள்கை ஏந்தி
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.